அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு டிசம்பர் 12ஆம் தேதி முதல் மிகவும் வலுவாக புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ஜென்ம ராசியில் உச்சம் பெறுகிறார். அதற்கு பிறகு ஜென்மத்தை விட்டு விலகி 2, 3 என சஞ்சரிக்க போகிறாருங்க. மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ராசியின் உச்ச அதிபதியினுடைய இந்த மாறுதல் இந்த வாரம் முழுவதுமே புதிய வாய்ப்பையும் வெற்றி மீது வெற்றி வருவதற்கான நல்ல யோகத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறது. ஆனால் அதே வேளையில் சூரியன் அஷ்டமத்திற்குள் மறைகிறார். டிசம்பர் 16ஆம் தேதிக்கு பிறகு அஷ்டமத்திற்குள் மறையக்கூடிய சூரியனால் அலைச்சலும் உடல்நலம் சார்ந்த தொல்லைகளும் ஏற்படலாம். ஆனால் அதற்கு முன்னதாக லாபஸ்தானத்தில் ராகு வீற்றிருக்கும் போது சப்தமஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அனைத்து வகையான முயற்சிகளிலும் மிக பெரிய அளவில் வெற்றி நிறைவாக கிடைக்கும். எனவே இந்த வேலையை நன்கு திட்டமிட்டு கணித்து செயல்படுங்க. மிக பெரிய அளவிலான சங்கடங்கள், தடைகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமையக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். மற்ற கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஜென்ம ராசியில் குரு வக்ரகதியில் திரும்பியிருக்கிறாருங்க. இது இந்த தருணத்தில் நல்ல மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. லாபஸ்தானத்தில் விரைவில் அமரப்போகிறார் சனி. அதற்கு முன்னதாக கர்மத்தில் ஆட்சி பலம் பெற்று திகழ்கிறார். இதுவும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் மிக வலுவாக ராகு வீற்றிருக்கிறார். பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது இருக்கிறாருங்க. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு உச்சபட்ச நன்மையையும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக மாற்றிக் கொடுப்பதற்கான அற்புதமான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் செவ்வாய் வக்ரகதியில் திரும்பியிருந்தாலும் கூட அவர் தைரியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். செவ்வாய் தைரியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய புதிய வாய்ப்பும் அதில் வெற்றி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. பெரிய அளவிலான வில்லங்கங்கள், தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரன் 9இலும் ராஜ யோகாதிபதியான சந்திரன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளை எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது சுபத்துவ பாதையில் புதன் மிக வலுவாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க.
எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்து வகையான விஷயங்களிலும் நிறைவாக பூர்த்தியாவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி இருக்க புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்பதை பார்க்கும்போது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் குதூகலமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் உங்களை தேடி வருங்க. புதிய முயற்சிகளான திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மேற்கொள்ளக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு எவையாக இருந்தாலும் அவை வெற்றி பெறுவதற்கான சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. மனதில் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சில சிக்கல்கள் வந்தாலும் கூட அவற்றை மகிழ்ச்சியுடன் எதிர்கொண்டு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது இருப்பதால் இந்த தருணத்தில் தீர்த்த தல யாத்திரை மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டுங்க. ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது ஆன்மீக சிந்தனையும் சற்று கூடுதலாக அதிகரிக்கும். திருமண வயது வந்த ரிஷபராசி ஆண் பெண் என இருவருக்குமே நல்ல வரன் கிடைப்பதற்கான அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கிறபடி குரு பகவானும் ஜென்மத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய சந்தர்ப்பங்கள் மிகவும் அபரிவிதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் தடை தாமதம் இல்லாமல் தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீண் விரய செலவுகளை தவிர்த்து சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையுங்க. பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடம் ஏற்பட்ட கருத்து மோதல்கள் விலகி குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய இனிமையான தருணமாகவும் அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக கர்மஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு, நிர்வாகத்தின் பாராட்டு, சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு என அனைத்தும் இந்த தருணத்தில் உங்களுக்கு வெற்றி மீது வெற்றியையும் புதிய வாய்ப்பையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் மாற்றி அமைப்பதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது. சரியாக திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான நல்ல வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் எந்தவிதமான தடை தாமதமின்றி உங்களை வந்து சேர்வதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. சிலருக்கு நீங்கள் எதிர்பாராத வகையில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் சனி பகவானின் ஆதிக்கம் மேலோங்கி இருக்கக்கூடிய இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக அமைய போகிறது. வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய வகையில் புதிய பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். நீங்கள் நினைத்த காரியங்களை கனகச்சிதமாக தொழில்துறை வியாபாரத்துறையில் சிறப்பாக செய்து முடிக்கலாம். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரனும் 9இல் இருப்பதால் மற்ற துறைகளை காட்டிலும் கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறதுங்க. நிம்மதி பெறக்கூடிய வகையில் உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு நிறைவாக கொடுப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எனவே வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் மற்ற துறைகளை காட்டிலும் கலைத்துறையில் சற்று கூடுதலாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சங்கடங்கள் போன்றவற்றை தவிர்த்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வெற்றி வாய்ப்பை அரசியல் சார்ந்த பணிகளில் சிறப்பாக பெற முடியுங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சுமூகமாக உங்களை விட்டு விலகுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. மாணவர்களின் கல்வி சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சாதகமாக வலம் வருகிறார். எனவே புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்கூட்டியே நன்கு கணித்து திட்டமிட்டு செயல்படுவதற்கான அற்புதமான காலகட்டமாகவும் பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு ஜென்மத்தில் வக்ரமும் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திலும் இருப்பதால் பெண்மணிகள் நினைக்கக்கூடிய காரியங்களை கனகச்சிதமாக செய்து முடிக்கலாம். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை ரிஷபராசிக்காரர்களுக்கு.